தமிழகம் வரும் ராஜ்நாத்சிங். திமுக தலைவர் முன்னாள் தலைவர் கருணாநிதி நூறு ரூபாய் நாணயத்தை வெளியிட வருகிறார். அண்ணாமலைக்கு அழைப்பு விடுத்த தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இப்போது இணையதளத்தில் கடுமையாக அண்ணாமலை விமர்சனிக்கும் பாரதிய ஜனதா கட்சி ஆதரவாளர்கள். Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். தமிழக அரசியல் இப்போ எப்படி இருக்குது? உள்ளபடியே பார்த்தீங்கன்னா திமுக வர்சஸ் பிஜேபின்னு தான் இருக்குது. D M K versus B J P. நானும் விதவிதமாக தேடி பார்க்குறேன், அதிமுகன்ற ஒரு கட்சி இருக்க மாதிரி தெரியல. பிஜேபி வர்சஸ் திமுக தான். இந்த சூழலில் இப்போ திமுக ஆட்சிக்கு வந்து ஒன்றியம் எதோ பண்ணிட்டு எந்நேரமோ இப்போ பட்ஜெட்டில் கூட தமிழ்நாடுன்ற பேர் இல்லைன்னா ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணாங்க. அவ்வாறு இருக்கும்போது கருணாநிதியுடைய நூறுரூபா காயின் மத்திய அரசு வெளியிடுது. அதெல்லாம் இப்பெல்லாம் வந்துட்டு அது வெளியிட போகிறது மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங். ஆனால் இது யாருடைய ஏற்பாடு? திமுக ஏற்பாடு தான் விடுங்க. திமுகவின் சார்பாக தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் இதுக்கு அண்ணாமலையை ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருக்காரு. அண்ணாமலை வரேன்னு சொன்னார். அவர் சொன்னவுடனே பிஜேபி ஆதரவாளர்கள் முகநூல், ட்விட்டர், ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் எல்லாத்துலேயும் அண்ணாமலையை கடுமையாக எதிர்க்கிறாங்க. நான் முத முதல்ல ஆதரவு அளித்ததே உதயசூரியனுக்கு தான். நான் பிஜேபி தான் என்றைக்குமே. காரணம், ஜெகத் ரட்சகன் நைன்டீன் நைன்டி நைனில் அரக்கோணம் வேட்பாளராக திமுக சின்னத்தில் என்டிஏல நின்றவர். கோத்ரா கலவரம் பல விஷயத்தில் மோடிக்கு பெரிய பிரச்சனை வரும்போது கூட கூட்டணி தர்மம்னு கருணாநிதி மோடியை விட்டு கொடுக்கல. எவ்வளோ பெரிய எவ்வளோ பேசினாங்க. ப்ளஸ் எமர்ஜென்சியில் மிசாவெல்லாம் எதிர்த்த கருணாநிதின்ற மாதிரி மோடிக்கு அவர்கள் மீது ஒரு தனி பாசம் உண்டு. அதனால தான் கர கருணாநிதி மறைவு கூட வந்தார். திமுக பிஜேபிக்கு எதிராக தீவிர அரசியல் பணித்து நான் மறுக்கலை. மோடி வரும்போது கருப்பு பலூன் விட்டது, கனிமொழி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சொன்னது இங்கே வந்துட்டு போக முடியுமான்ற மாதிரி பேசினா தான் வீடியோலலாம் இருக்குது. எவ்வளோ நான் மறுக்கலை. ஆனால் டெல்லி அரசியல் வேறு. டெல்லி அரசியலை பொறுத்தவரை இரு தலைவர்களுக்குடைய எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் கொள்கை ரீதியாக தான் அங்கே அரசியல் இருக்கும். இங்கேயும் அதே மாதிரி தான் கொள்கை இருக்கு, நான் மறுக்கலை. பட் யாராக இருந்தாலும் சிரித்து பேசிப்பாங்க. ஒருத்தர் ஃபங்க்ஷன்லாம் இன்னொருத்தர்லாம் வருவாங்க. அங்கத்திய கலாச்சாரம் வேறு. அதுதான் இங்கே பிஜேபி செயல்படுது. ஏன்னா பிஜேபி மாநிலத்துக்குன்னு ஒரு கலாச்சாரம் செய்ய முடியாது. இப்போ கர்நாடகாலே எடுத்துக்கோங்க, காவேரி பிரச்சனைனா அனைத்து கட்சியும் ஒன்று சேர்ந்து எம்பிங்க, முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் எல்லாம் டெல்லி போய் உக்காருவாங்க. கேரளாலையும் அப்படி தான் உக்காருவாங்க. தமிழ்நாட்டில் அப்படி இல்லை. ஒரு அரசியல் நாகரிகமும் கிடையாது, எதுவும் கிடையாது. பிஜேபி டெல்லி அரசியலும் போது அப்படி தான் இருப்பாங்க. பட் இப்போ கவர்னராக யார் தொடர்றாரு? ரவி. அதை நான் கவ சென்ற மாதம் இறுதி வார்த்தையை போட்டிருந்தேன். அந்த மாதிரிலாம் நடக்கும்போது பிஜேபிக்கு என்ன பண்ணோம் தெரியும். They will form government soon in Tamil Nadu. நான் சூன் தான் சொன்னால் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் வாய்ப்பு இருக்கலாம். அவ்வாறு இருக்கும்போது அவர்கள் அவ்வாறு தான் நாகரிகமாக தான் நடந்துப்பாங்க. அது இல்லாமல் பிஜேபிக்கு வாஜ்பாய் அரசுக்கு முக்கியமாக ஆதரவு கொடுத்தவர் கருணாநிதி. அந்த நன்றி பாசம் பிஜேபிக்கு என்றைக்கும் இருக்கும். மற்றபடி பிஜேபி இப்போ தனியாக தான் ஒரு அணி அமைக்கும். வாய்ப்பு இருந்தால் ஆட்சியை பிடிக்க முடியுமான்னு தான் பார்ப்பாங்க. இந்த திராவிடத்துக்கு நேர் எதிரான கொள்கை தான். அதுக்குள்ளே நம்ம ஆளுங்கெல்லாம் கம்பை சுற்றுனீங்கன்னா நான் பொறுப்பு இல்லைங்க. நன்றி, வணக்கம்.